உலகம் முழுவதும் உள்ள சன்லைஃப் தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நம்ம ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். உடல் எடை என்பது ஒபிசிட்டி என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. சமுதாயத்திலே பல்வேறு தொல்லைகளுக்கு நம்மை ஆளாக்குகிறது. உடல் எடை அதிகரிப்பதனாலே நம்மாலே துரிதமாக செயல்பட இயலாத நிலை, மாடி படிக்கட்டிலே ஏறுகின்ற பொழுது மூச்சு வாங்குகின்ற நிலை, வேகமாக நடந்தாலோ ஓடினாலோ மூச்சு வாங்கக்கூடிய நிலை, இப்படிப்பட்ட நிலைக்கு உடல் எடையை குறைக்க வேண்டும் என்பதுதான் மருத்துவர்களுடைய பரிந்துரை. உடல் எடையை குறைப்பதற்கு பட்டினி கிடந்தாலும் உடல் எடை குறைவது இல்லை. மலச்சிக்கல் இல்லாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல சிறுநீர் தேங்காமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். சிறுநீர் சரியாக வெளியேற வேண்டும். மலச்சிக்கல் என்பது இல்லாமல் அன்றாடம் இருமுறை மலம் கழித்தல் வேண்டும். இந்த நிலையிலே உடல் எடை கூடாமல் நாம் பார்த்து கொள்ளலாம். இதற்கு கீரைகள், பழங்கள் அடிக்கடி சாப்பிடுவது, தினமும் கீரை சாப்பிடுவது, இதனாலே உடல் எடை குறையும். இப்படி குறையாத பட்சத்திலே ஆப்பிள் சிடர் வினிகர் என்று சொல்லக்கூடிய காடி நீர் கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று, அதை வாங்கி ஒரு தேக்கரண்டி எடுத்து ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் இட்டு கலக்கி அதை அன்றாடம் ஒரு முறை பருகுவதனாலே நாளடைவிலே உடல் எடை என்பது குறைந்து அழகான உடல் மட்டுமல்லாமல் ஆரோக்கியமான உடலையும் பெறக்கூடும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, நோய் என்பது உடல் என்று இருக்கின்ற பொழுது நோயற்ற வாழ்வு என்பது மிகவும் கடினமான ஒன்றுதான். நோயில்லாமல் உடல் இல்லை, துன்பம் இல்லாமல் மனதில்லை என்று சொல்லுவார்கள். இந்த உடலை நாம் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும், மனதை பக்குவப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் மனநோயும் உடல் நோயும் இல்லாமல் நாம் இருக்கலாம். பொதுவாக உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மனம் ஆரோக்கியமாக இருக்கும். எப்படி உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு அன்றாடம் இரவு நேரத்திலே அரை தேக்கரண்டி குர்குமின் லாங்கா என்று சொல்லக்கூடிய சமையலுக்கு நாம் பயன்படுத்துகின்ற மஞ்சள் பொடி, அரை தேக்கரண்டி மஞ்சள் பொடியோடு ஐந்து மிளகு இடித்து போட்டு பாலில் இட்டு காய்ச்சி, சிலருக்கு பால் பிடிக்கவில்லை என்று தெரிகின்ற நிலையிலே சுடுநீரிலே இட்டு காய்ச்சி அதை தீநீராக்கி சிறிது இனிப்பு சேர்த்து இரவிலே படுக்க போகும் முன் பருகிவிட்டு வருகின்ற நிலையிலே நாளடைவிலே நோயற்ற வாழ்வை அது தரக்கூடியதாக விளங்கும். கல்லீரல் மண்ணீரல் நோய்களுக்கு அது விடுதலை தரக்கூடியதாக விளங்குவது மட்டுமல்லாமல் குருதியை சுத்திகரிப்பதாகவும் இந்த மஞ்சளும் மிளகும் விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, தோலினுடைய ஆரோக்கியம்தான் நம் உள் உறுப்புகளுடைய ஆரோக்கியத்தினுடைய வெளிப்பாடு என்பதை நாம் மறத்தல் ஆகாது. ஒருவன் மிக ஆரோக்கியமாக இருக்கின்றான் என்று சொல்லுகின்ற பொழுது தோல் வெளிப்புற ஆரோக்கியத்தை காண்பிக்கிறது. முகம் மனத்திலே இருக்கின்ற மகிழ்ச்சியை, ஆரோக்கியத்தை காட்டுகிறது. அதனால்தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த தோல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இந்த தோல் வறட்சி இல்லாமல் இருக்க வேண்டும். தோல் வறட்சி இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் தோலினுடைய செயல்பாடு சீராக இருக்க வேண்டும். தோலிலே ஒரு துவாரத்திலே வியர்வை, ஸ்வெட் கிளாண்ட் என்று வியர்வையும், இன்னொரு துவாரத்திலே செபேஷியஸ் கிளாண்ட் என்று சொல்லக்கூடிய எண்ணெய் திரவத்தையும் சுரக்கும்படி இறைவன் படைத்திருக்கின்றான். இதிலே ஏதேனும் ஒன்று அடைப்பட்டால், அதாவது எண்ணெய் பசை உற்பத்தியாவது அடைப்பட்டால் வறட்சி ஏற்படுகிறது. வியர்வை வராமல் போனால் வறட்சி ஏற்படுகிறது. இரண்டும் சமமாக வெளிப்பாடு இருக்கின்ற நிலையிலே தோல் நல்ல பளபளப்பை பெறுகிறது. எப்பொழுதும் ஈரத்தன்மையை பெற்று அழகாக மென்மையாக மெலிந்து அது சுருங்கி விரியக்கூடிய தன்மையை பெற்று விளங்குகிறது. இளமையை நமக்கு காண்பிக்கிறது. இந்த தோலினுடைய வண்ணமே நம்முடைய இளமையை எடுத்து காட்டுகிறது. சுருக்கமில்லாத தோல் என்பதனாலே இது ஒரு ஆன்டி ஏஜிங் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த சுருக்கம் இல்லாமல் பார்த்து கொள்ளக்கூடிய மருந்துகள் நமக்கு தருகின்றன. அதிலே ஒன்று அலோவேரா என்று சொல்லக்கூடிய சோற்று கற்றாழை.
சோற்று கற்றாழை என்று சொல்லுகின்ற பொழுது இது உணவாகி பயன் தரக்கூடிய ஒன்று. பாலைவனத்திலே உண்பதற்கு ஏதும் இல்லாத சூழ்நிலையிலே இதனுடைய உள்ளிருக்கின்ற தசை பகுதியை எடுத்து சாப்பிட்டு கொண்டு சில வாரங்கள் அல்லது சில மாதங்கள் கூட நாம் உயிரோடு இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சரிவிகித உணவிலே நமக்கு கிடைக்கக்கூடிய அத்துணை சத்துவத்தையும் இந்த சோற்றுக்கற்றாழை நமக்கு தருகிறது. இதை குமரி என்று தமிழிலே சொல்வார்கள், அலோவேரா என்று ஆங்கிலத்திலே சொல்லுவது வழக்கம். இதை உள்ளுக்கு பருகுகின்ற நிலையிலே, உள்ளுக்கு அதனுடைய சாற்றை பருகி வருகின்ற நிலையிலே பெண்களாயின் குமரி என்கின்ற வகையிலே அவர்களுடைய வயது முதிர்வை தடுக்கிறது. ஆண்களாயின் குமரன் என்கின்ற நிலையை கொண்டு வருகிறது. இது விந்து உற்பத்திக்கு பலம் தருகிறது. விந்து எண்ணிக்கையை விந்து உற்பத்திக்கு பலம் தருகிறது. உயிர் அணுக்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துகிறது. வயிற்று புண்களை ஆற்றுகிறது. சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற சிக்கல்களை போக்கி எரிச்சலை தடுத்து சிறுநீரை சீராக செயல்பட வைக்கிறது. இதில் இருக்கின்ற அலாயிண்ட் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருள் தீக்காயங்களை உடனடியாக ஆற்றக்கூடிய ஒன்றாக விளங்குவதனாலே இதை ஒரு பேர்ன் பிளான்ட் என்று கூட ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். தீக்காயம் பட்ட போது உடனடியாக இந்த அலோவேரா என்கின்ற சோற்று கற்றாழை சாற்றை மேலே பூசுவதனாலே ஒரு வார காலத்திலே இந்த தீக்காயம் ஆறி விடுகிறது. அதனுடைய அடிப்பட்ட சோடு இல்லாமல் போய்விடுகிறது. அந்த வகையிலே சோற்றுக்கற்றாழை ஒரு அற்புதமான மருந்தாகிறது. அதனோடு விட்டமின் இ சேருகின்ற பொழுது, vitamin E omega fatty acids என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற விட்டமின் இ சேருகின்ற பொழுது ஒரு துணை மருந்தாகிறது. இந்த விட்டமின் இ இல்லாத பொழுது நம் ஆல்மாண்ட் ஆயில் என்று சொல்லக்கூடிய பாதாம் எண்ணெயும் கூட நாம் சேர்க்கலாம். அதனோடு கிளிசரைசா கிளாப்ரா என்று சொல்லக்கூடிய அதிமதுரம். இந்த அதிமதுரத்திலே கிளிசரின் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருள் மிகுதியாக இருக்கிறது. கிளிசரின் ஒரு வழுவழுப்பு தன்மை உடையது, ஈரப்பதத்தை தக்க வைக்கக்கூடியது, anti bacterial, anti fungal, anti microbial என்று சொல்லக்கூடிய வகையிலே பூஞ்ச காளான்களை போக்கக்கூடியது, நோய் கிருமிகளை தாக்கக்கூடிய ஒன்றாக விளங்கி உடலுக்கு கற்றாழை நாற்றம் வாராது தடுக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த கிளிசரைசா கிளாப்ரா என்கின்ற அதிமதுரம் பெற்றிருக்கிறது. இதனோடு புதினா உப்பு என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. ஆங்கிலத்திலே இதை மென்தால் அர்வென்சிஸ், மென்தா அர்வென்சிஸ் என்று புதினாவை சொல்வார்கள். இது மென்தால் என்று புதினா உப்பு நமக்கு கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. புதினாவினுடைய மருத்துவ குணத்தை இது நமக்கு தருகிறது. இந்த புதினா உப்பு அதனோடு அதிமதுரம் சோற்றுக்கற்றாழை சேர்ந்து எப்படி ஒரு மேற்பூச்சு மருந்தாகி உடலினுடைய தோலினுடைய ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்வது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு சோற்று கற்றாழையை பயன்படுத்தி பனிக்காலத்துல தோல்ல ஏற்படக்கூடிய வறட்சியை போக்கக்கூடிய ஒரு மாய்ஸ்சரைசிங் லோஷன், அதே போல வயது முதிர்வால் தோலில் வரக்கூடிய சுருக்கங்களை குறைக்கக்கூடிய ஒரு லோஷன் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சோற்று கத்தாழை, விளக்கெண்ணெய், வைட்டமின் இ, அதிமதுர பொடி, புதினா உப்பு. நம்ம புதினா உப்புக்கு பதில் புதினா இலைகளோ அல்லது பெப்பர்மெண்ட் இலைகள், பெப்பர்மெண்ட் செடி இப்பெல்லாம் புதினா செடி மாதிரியே கிடைக்குது நர்சரிஸ்ல. அதை வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ஓரிரு பெப்பர்மெண்ட் இலைகளை எடுத்து நம்ம போட்டோம்னா இன்னும் எஃபெக்டிவா இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அப்படி இல்லைன்னா பெப்பர்மெண்ட் ஆயில் மார்க்கெட்ல கிடைக்குது, அந்த ஆயில் வாங்கியும் ஒரே ஒரு துளி இதுல நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர்மெண்ட் ஆயிலா இருந்தாலும் சரி, புதினா உப்பா இருந்தாலும் சரி, மிக குறைந்த அளவுல யூஸ் பண்ணணும். கொஞ்சம் அதிகமாயிட்டா கூட தோல்ல அதிகப்படியான எரிச்சலை உண்டாக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ் லீவ்ஸ் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி உப்பு யூஸ் பண்றதா இருந்தா மிக குறைந்த அளவுல யூஸ் பண்ணணும். நம்ம சோத்து கத்தாழை மேல இருக்கக்கூடிய தோலெல்லாம் எடுத்துட்டு ஜெல் மட்டும் எடுத்து வச்சிருக்கோம் தனியா. இந்த ஜெல் எடுத்துக்கலாம். சோத்து கத்தாழை ஜெல்லை நல்லா வாஷ் பண்ணிடணும். தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணணும். இதோட அதிமதுர பொடி, அதிமதுரம் தோல்ல இருக்கக்கூடிய அலர்ஜி, இச்சிங் இது எல்லாத்தையுமே சரி பண்ணும். அதே மாதிரி பிக்மெண்டேஷனையும் கண்ட்ரோல் பண்ணும். சன் டேன் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதிமதுரம் யூஸ் பண்ணும்போது கம்மியாகும். அதிமதுர பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இதோட நம்ம ஒரு சிறிய துண்டு புதினா உப்பு சேர்த்துக்கலாம். மிகச்சிறிய அளவு தான் நம்ம சேர்க்க போறோம். ஒரு அரை சிட்டிக்கை அளவு சேர்த்தோம்னாலே போதும். ஒரு கல்லுப்புல பாதி அளவு சேர்த்தோம்னாலே போதும். இதோட ஒரு வைட்டமின் இ ஆயில் கேப்சியூல் எடுத்து அதை கட் பண்ணிட்டு அந்த எண்ணெயை இது உள்ள ஊத்திடலாம். இதோட நம்ம கொஞ்சம் விளக்கெண்ணெயும் சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் நல்ல விஸ்காசிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய்ன்றதுனால அது வறட்சி அது வறட்சியை போக்கும். அதே போல விளக்கெண்ணெயிலையும் நமக்கு விட்டமின் இ இருக்கு. தோலுக்கு நன்மை தரக்கூடிய ஃபேட்டி ஆசிட்ஸ் எல்லாமே விளக்கெண்ணெயில இருக்கிறதுனால நம்ம அதை சேர்த்திருக்கோம். தோல்ல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை கம்மி பண்ணக்கூடிய மருந்தாவும் அது செயல்படும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம்.
நல்லா கொஞ்சம் நுரைச்சி வர அளவுக்கு நம்ம அரைக்கணும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா இது நம்ம உடனடியாக தான் யூஸ் பண்ணணும். மேக்ஸிமம் ஒரு ரெண்டு நாள் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வச்சிருந்தோம்னா இது வெளியில வைக்கும் போது கெட்டு போயிடும். வேணும்னா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த லோஷனை எடுத்து நம்ம தோலில் குளிப்பதற்கு முன்னாடி உடம்பு முழுக்க கூட நம்ம இதை அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா நம்ம குளிச்சதுக்கு அப்புறம் கூட இது ஒரு மாய்ஸ்சரைசிங் லோஷனாக நம்ம யூஸ் பண்ணலாம். அதிமதுரம் எல்லாமே நல்லா அரைஞ்சிட்டதுனால ஒன்றும் தெரியாது, நல்லா சாஃப்டாக இருக்கும். தோலில் இருக்கக்கூடிய அந்த மினுமினுப்பை திருப்பி கொண்டு வரக்கூடிய ஒரு மருந்தாக இது செயல்படும். நம்ம தோலில் போடும்பொழுது அப்சார்ப்ஷன் தோல் வழியாக ஓரளவுக்கு இருக்கும். அதே போல் நம்ம உள்ளுக்கும் இந்த மருந்துகளை வந்து எடுத்துக்கிறது நல்லது. வாரம் ஒரு முறையாவது நம்ம சோத்து கத்தாழைய மோரோட சேர்த்து பருகிட்டு வரும் பொழுது தோலுக்கு தேவையான ஊட்டச்சத்தை தரக்கூடிய மருந்தா இது செயல்படும். அதே போல நாற்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் வாரம் இருமுறையாவது வைட்டமின் இ கேப்சூல்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா ஆல்மண்ட் ஆயில்னு சொல்லக்கூடிய பாதாம் எண்ணெயை ஒரு ஐந்து சொட்டு அளவுக்கு எடுத்து அதை பால்ல மிக்ஸ் பண்ணி வாரம் இருமுறை பருகிட்டு வரலாம். அதோட கூட நம்ம அதிமதுர பொடியும் வாரம் இருமுறை பால்ல கலந்து குடிச்சிட்டு வரும் பொழுது நமக்கு உள்ளுக்கும் அந்த மருந்துகள் போறதுனால இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சோற்றுக்கத்தாழை, விளக்கெண்ணெய், அதிமதுரம், புதினா உப்பு மற்றும் வைட்டமின் இ ஆயில் சேர்ந்த இந்த மருந்தை மேல் பூச்சா நம்ம பயன்படுத்திட்டு வரும் பொழுது தோல்ல இருக்கக்கூடிய வறட்சி, பனிக்காலத்துல ஏற்படக்கூடிய வறண்ட சருமத்தை போக்கக்கூடிய மருந்தாவும், வயது முதிர்வால் ஏற்படக்கூடிய சுருக்கங்களை குறைக்கக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, அலோவேரா என்கின்ற சோற்றுக்கற்றாழையோடு விளக்கெண்ணெய், விட்டமின் இ எண்ணெய், அதனோடு அதிமதுரம், அதனுடைய மருத்துவ குணங்களை தூண்டுவிப்பதற்காக ஒரு கவுண்டர் இரிட்டன்ட் என்கின்ற வகையிலே புதினா உப்பு, இவை சேர்ந்த ஒரு கலவையை நாம் இங்கே வைத்திருக்கின்றோம். இதை மேலே பூசிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிப்பதினாலே இது உடலுக்கு குளிர்ச்சி தருவது மட்டுமல்லாமல் உடலிலே இருக்கின்ற ஈரப்பதத்தை தோலுக்கு தக்க வைக்கின்ற ஒரு பலத்தை தரக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இந்த தோல் ஈரப்பதத்தோடு இருக்கின்ற பொழுது சுருக்கங்கள் குறைந்து போகிறது. ஒரு ஆன்டி ஏஜிங் என்கின்ற மருத்துவ குணத்தை இது மேற்பூச்சாக தருகிறது. இந்த அதிமதுரம், விளக்கெண்ணெய், சோற்றுக்கற்றாழை இவற்றை உள்மருந்தாக சாப்பிடுவதனாலேயும் இளமையை நமக்கு தரக்கூடியதாக, வயிற்றில் உள்ளே இருக்கின்ற உறுப்புகளுடைய புண்களை ஆற்றக்கூடியதாக, கல்லீரல் மண்ணீரல் நோய்களை போக்கக்கூடியதாக, இதய நோய்க்கு இதமான ஒரு மருந்தாகி பயன் தருகிறது. அந்த வகையிலே இந்த அலோவேரா என்கின்ற சோற்றுக்கற்றாழை புறமருந்தாகவும் அகமருந்தாகவும் இருந்து நமக்கு எல்லா வகையிலேயும் ஆரோக்கியத்தை தருகிறது. ஆரோக்கியமான வாழ்வே ஒரு செல்வமுடைய வாழ்வு என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, இந்த சோற்றுக்கற்றாழையும் விளக்கெண்ணையும் அதிமதுரமும் சேர்ந்து எப்படி தோலுக்கு ஈரப்பதத்தை தக்க வைக்கக்கூடிய ஒரு மாய்ஸ்சரைசர் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய வகையிலே மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.